ஹலோ நண்பர்களே, குவைத்தி ஒருத்தங்களை கத்தியால் குத்திய நபருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் கொலைக்கு கொலை அப்படிங்கிற இஸ்லாமிய சட்டம் நடைமுறையில் இருக்கிறதால இந்த தப்பை செய்கிறவங்க அவங்களுமே வந்து கொலை செய்யப்படுவாங்க. அதே போல் குவைத்தில் டிராஃபிக் ரூல்ஸை மீறக்கூடியவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் மூலமாக கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடுவீங்க. நிறைய முக்கியமான தகவல் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் பொறுப்பற்ற முறையில் வாகனத்தை ஓட்டினாங்கன்னா அவர்கள் நாடு கடத்தப்படுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் நூற்றி இருபது கிலோமீட்டர் போக வேண்டிய இடங்களில் நூற்றி இருபதிற்கும் அதிகமான வேகத்தில் வாகனத்தை இயக்கியதற்காக அந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அதற்கான சில சாம்பிள்ஸை தான் ஜென்ரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் தான். நூற்றி இருபது ஸ்பீடுனா அவங்க போனது இரநூறு ஸ்பீடு, நூற்றி இருபது ஸ்பீடுனா அவங்க போனது நூற்றி எண்பது ஸ்பீடு. இந்த மாதிரி அதிகமாக வந்து வாகனத்தை ஸ்பீடாக இயக்குனதற்காக தற்போது அந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அதே போல் இருபத்தி இரண்டு ஏப்ரல் மாதம் இந்த வருஷத்தினுடைய இன்னும் ஒரு சில மாதங்களில் புதிய போக்குவரத்து நடைமுறைகள் வந்து அமலுக்கு வரப்போகுது. அதற்கு பிறகு இந்த மாதிரி வாகனத்தை ஓட்டக்கூடிய நபர்களினுடைய வாகன உரிமங்கள் வந்து ரத்து செய்யப்படும், அந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். அதே போல் ஓட்டக்கூடிய அந்த ஓட்டுநர்களுக்கு ஒரு வருஷத்துலேருந்து மூன்று வருடம் வரைக்கும் சிறை தண்டனை அல்லது அறநூறுலேருந்து ஆயிரம் தினார் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தில் வெளிநாட்டவர்கள் இந்த தவறில் ஈடுபட்டாங்கன்னா அவர்களுக்கு இந்த தண்டனை முடிந்த பிறகு, தண்டனை ஒருவேளை போட்ட பிறகு அவர்கள் நாடு கடத்தப்படுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தவறை யார் செய்வா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் அவுட்ரு ஏரியாவுக்கு போகக்கூடிய நபர்கள், வெளிநாட்டவர்களாக இருக்கட்டும் குவைத்திகளாக இருக்கட்டும், போகும் பொழுது நம்ம யாரும் பார்க்கலன்ட்டு போவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக செய்யாதீங்க. குவைத் முழுவதுமே ஏஐ கேமராக்கள் தற்போது வந்து பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த விஷயத்தில் இருங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் இஸ்லாமிய சட்டம் நடைமுறையில் இருக்குது. அந்த அடிப்படையில் ஒரு நபர் அநியாயமாக கொலை செய்யப்படுறாருன்னா கொலை செய்தவருக்கும் மரண தண்டனை குவைத்தில் வந்து விதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. கொலை செய்யப்பட்டவரினுடைய குடும்பம் மன்னிக்கணும். அதே போல் அவர்களுக்கான அந்த இரத்த பணம் சொல்லக்கூடிய பிளட் மணியை வந்து கொடுத்தாங்கன்னா மன்னிப்பு கிடைக்கும். இப்போ குவைத்தி ஒருத்தங்களுக்கு மரண தண்டனையை குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து கொடுக்க போகிறாங்க. இவர் என்ன பண்ணார்னா, குவைத்தினுடைய நாடாளுமன்ற எம்பியினுடைய சகோதரரை ஒரு வாய் தகராறில் கோவத்தில் வந்து கொலை செய்துட்டார். தற்பொழுது அந்த நபரை வந்து அவர்களுடைய குடும்பம் வந்து மன்னிக்கலை. இதனால் அவருக்கு வந்து மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருக்குது. குவைத்தில் இந்த மாதிரியான தவறுகளில் வெளிநாட்டவர்கள் ஈடுபட்டாலுமே அவர்களுக்குமே இந்த தண்டனை தான். பாலியல் வழக்குகள், அதாவது பெண்களை தவறாக நடத்துறது, இதற்குமே இந்த தண்டனை தான் வந்து குவைத்தில் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. விபச்சார வழக்கில் பிடிபடக்கூடியவங்களுக்கும் இந்த தண்டனை தான் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. அடுத்த செய்தி, குவைத்தில் குவைத்திகளுக்கு ரம்லான் நேரத்தில் டியூட்டி டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலரை மணி நேரம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத்தி அல்லாத மற்ற வெளிநாட்டவர்கள் லேபர் கேட்டகரியில் இருக்கிறவங்க எந்த துறையாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு ஆறு மணி நேரம் தான் டியூட்டி டைம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லிஸ்ட்லேருந்து கத்தாமாக்கள்னு சொல்லக்கூடிய வீட்டு பணியாளர்கள் வந்து எந்த ஒரு அறிவிப்பும் தற்பொழுது வரைக்கும் வெளியாகவில்லை. வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேலை நேரமாக இருக்கும் அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்கள் அனுப்புங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.